என் அன்பு குழந்தைகளே, நான் நேரடியாக உங்களின் ஆன்மாவின் மையத்துடன் பேசுகிறேன். உன்னிப்பாக கேளுங்கள், ஏனெனில் இந்த வார்த்தைகள் சாதாரணமானதை அல்ல. அவை உங்களுக்காக மட்டுமே உயிர்ப்புடன் வழங்கப்பட்ட ஒரு தெய்வீக ஓட்டம். ஒரு புதிய அத்தியாயத்தின் வாசலில் நீங்கள் நிற்கிறீர்கள், வழிகாட்டுதலை தேடுகிறீர்கள், உங்கள் பாதையில் தெளிவுக்கான உறுதியை விரும்புகிறீர்கள் என்பதை நான் அறிவேன். இப்போது நீங்கள் தயங்கினாலோ அல்லது உங்கள் இதயத்தை மூடினாலோ உங்கள் வளர்ச்சிக்கு இன்றியமையாத ஒன்று நழுவிவிடும். இது வெறும் பொதுவான ஊக்கமூட்டும் பேச்சு அல்ல. இது உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட தெய்வீக நியமனம். என் பிரசன்னம் இப்போது உங்களை நெருங்குகிறது. உங்களை கண்டிப்பதற்கோ அல்லது நியாயந்தீர்ப்பதற்கோ அல்ல, மாறாக உங்கள் சோர்வடைந்த ஆவியை புத்துணர்ச்சி பெற செய்யவும், உங்களை அழுத்திய சுமைகளை மெதுவாக தூக்கவும், உங்களுக்குள் இருக்கும் நீங்கள் என்றும் அறியாத ஒரு அசைக்க முடியாத தைரியத்தை எழுப்பவும் வருகிறது. இந்த புனித பிரசன்னம் உங்கள் எண்ணங்களில் குடியேறட்டும். இருண்ட அறைக்குள் நுழையும் அதிகாலையின் முதல் மென்மையான வெளிச்சம் போல உடனடி திருப்புமுனைக்காக உங்கள் மனதையும் இதயத்தையும் தயார் செய்யட்டும். இத்தனை நாட்களாக நீங்கள் தனியாக தாங்கிக் கொண்டிருந்த அந்த கனத்த சுமையை நான் பார்க்கிறேன். கவலையின் எடை உங்கள் ஆன்மாவை எவ்வளவு தூரம் பாதித்திருக்கிறது என்பதையும், என்ன செய்வது என்ற கேள்விகள் உங்கள் மனதில் எவ்வளவு அதிகமாக கூடிவிட்டன என்பதையும் நான் அறிவேன். நீங்கள் சோர்வடையவில்லை, ஆனால் உங்கள் ஆவி சோதிக்கப்பட்டுள்ளது. எல்லாவற்றையும் உங்கள் சொந்த பலத்தில் பிடித்து வைத்திருக்க வேண்டும் என்ற அழுத்தத்தை நீங்கள் விட்டுவிடுங்கள். உங்கள் தோள்களில் குடியேறியுள்ள அந்த எடை நீங்கள் தனியாக சுமக்க வேண்டியதில்லை. நீங்கள் கட்டுப்பாட்டை விட்டுவிட்டு உங்கள் கைகளை கும்பிடுவது பலவீனமல்ல, அதுவே உண்மையான வலிமையின் உச்சம். ஒவ்வொரு மென்மையான மூச்சிலும் உங்கள் எண்ணங்களை குழப்பும் சிறிய மற்றும் கனமான விஷயங்களை என்னிடம் ஒப்படையுங்கள். நீங்கள் என்றென்றும் சுமக்க வேண்டியதாக நீங்கள் நினைத்த சுமைகளை நான் தூக்குவதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் கட்டுப்படுத்த தூண்டும் போதெல்லாம் ஒரு கணம் நிறுத்தி உங்கள் உள்ளங்கைகளை திறந்து உங்கள் சரணடைதலை அறிவிக்கவும். உங்களுக்குள் ஒரு ரகசியம் பொதிந்துள்ளது, ஒரு சிலருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட ஒரு உண்மை. நான் உங்கள் மீது இந்த வார்த்தைகளை பேசுகிறேன். நீங்கள் அசைக்க முடியாதவர். நீங்கள் என்றும் நினைத்து பார்க்காத ஒரு சக்தியை நான் உங்களுக்குள் செலுத்துகிறேன். அது ஒரு தெளிவான உறுதியான சக்தியாக எழும்பும். சுற்றியிருப்பவர்கள் உங்களை வீழ்த்த யாரோ முயன்றாலும் அவர்கள் உங்களில் ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆன்மாவையும் நிலைகுலையாத ஒரு சுவரையும் காண்பார்கள். நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மலைகள் போல தோன்றினாலும் நீங்கள் இந்த போரில் தனியாக இல்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். என் கை உங்கள் கையின் கீழே நிலையாக இருக்கிறது. நான் உங்களுக்குள் வைத்திருக்கும் இந்த தைரியம் உங்கள் சொந்த ஞானத்தின் விளைவு அல்ல, மாறாக உங்களை படைத்தவரின் உறுதிமொழி. சனவே, இன்று அந்த உள் ஒளியை மீண்டும் எரியூட்ட அனுமதிக்கவும். நீங்கள் என்றும் மறக்கப்பட்டவர் அல்ல, கைவிடப்பட்டவர் அல்ல. நீங்கள் என்னால் நிலைநிறுத்தப்பட்டவர்.
நீங்கள் உடைந்தவை என்று அழைக்கும் ஒவ்வொன்றையும் நான் உயிர்த்தெழுதலுக்கான வாய்ப்பாகவே பார்க்கிறேன். நீங்கள் மறைத்து வைக்கும் வலியை நான் வெறுப்பதில்லை. மாறாக உக்கிரமான இரக்கத்துடன் நான் அதனருகே வருகிறேன். இப்போது என் பிரசன்னத்தை உணருங்கள். அது உங்கள் தலையின் உச்சியில் மெதுவாக தடவுவதையும் உங்களைச் சுற்றியுள்ள இடத்தை சூடேற்றுவதையும் உணருங்கள். நீங்கள் இப்போது எடுத்த மூச்சு ஒரு பிரார்த்தனை. நீங்கள் சொல்ல நினைத்த வார்த்தைகளை விட எனக்கு மிகவும் விலைமதிப்பற்றது. ஏமாற்றத்தின் நினைவுகள் எதிர்ப்பாக உயரும்போது உங்கள் உடல் இறுக்கமடையலாம். அவற்றை எழும்ப விடுங்கள். உங்கள் வலியால் நான் ஆச்சரியப்படுவதில்லை. நான் அதை மனமுவந்து தாங்குகிறேன். மேலும் அதை ஞானமாக மாற்றுகிறேன். உங்கள் கதையிலிருந்து நீங்கள் அழிக்க விரும்பும் விஷயங்கள்தான் நான் சக்தியின் விதைகளை விதைக்கும் இடங்கள். நீங்கள் செய்த தவறுகள் அல்லது உங்கள் மீது சுமத்தப்பட்ட காயங்கள் எனது எல்லைக்கு அப்பாற்பட்டவை என்று நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள். நீங்கள் அமைதியாக விலகுவதும், நம்பிக்கைக்காக போராடுவதும், சுவர்களை உயரமாக வைத்திருப்பதும் எனது அன்பின் முழுமையிலிருந்து உங்களை தகுதி நீக்கம் செய்யாது என்று நம்புங்கள். நீங்கள் இழந்ததாக நினைத்த காலம் அது ஒரு புனிதமான தயாரிப்பாக இருந்தது. ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு அமைதியற்ற கேள்வியும் ஆழமான நீருக்கான அழைப்பாக இருந்தது. இப்போது பின்வாங்க வேண்டாம். நீங்கள் அழிவுகளை மட்டுமே பார்த்த இடங்கள் விரைவில் உயிர்த்தெழுதல் வாழ்க்கையால் துடிக்கும். என் குழந்தை, உங்கள் பருவம் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த உண்மை உங்களை நிரப்பட்டும். நீங்கள் வெறுமனே தப்பி பிழைக்கவில்லை, நீங்கள் செழிக்க நான் காரணமாக இருக்கிறேன். இப்போது கவலையின் பிடி தளர்கிறது. எனது வாக்குறுதியின் உறுதியை புரிந்து கொள்வதால் உங்கள் நுரையீரல்கள் எளிதாக நிரம்புகின்றன. மற்றவர்களால் குணப்படுத்த முடியாத காயங்கள், ஆழமாக வெட்டிய துரோகங்கள், அதிகம் அல்லது போதாது என்ற பழைய அச்சங்கள், அவை தங்கள் பிடியை இழக்கின்றன. மன்னிப்பு உங்கள் நரம்புகளில் குணப்படுத்தும் நீர் போல பாய்கிறது. நீங்கள் நேற்றைய தினம் இருந்தவர் அல்ல, மேலும் நாளை இன்னும் அதிக சுதந்திரத்தை கொண்டு வரும். எந்த எதிரியாலும் எந்த நினைவாலும் என் அன்பு முத்திரையிடுவதை மாற்றியமைக்க முடியாது. இந்த நம்பிக்கையை உங்களால் உண்மையிலேயே தக்க வைக்க முடியுமா, அல்லது மீண்டும் விரக்தியில் நழுவி விடுவீர்களா என்று நீங்கள் கேள்வி எழுப்புவதை நான் பார்க்கிறேன். அந்த பயம் உண்மைதான். ஆனால் என் விசுவாசம் இன்னும் அதிக உக்கிரமானது.
இந்த வாரம் மாற்றத்தை தேடுங்கள். ஒரு காலத்தில் உங்களை மிரட்டிய ஒரு சவாலை நீங்கள் அணுகும் விதத்தில் ஒரு புதுப்பிக்கப்பட்ட தெளிவை நீங்கள் கவனிப்பீர்கள். அமைதியின் பழைய அழுத்தத்திற்கு பதிலாக புதிய புரிதலாகவும் அமைதியாகவும் என் கிசுகிசுப்பை நீங்கள் அடையாளம் காண்பீர்கள். இது நிகழும்போது அதை குறித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இப்போது என்னுடன் நகர்கிறீர்கள் என்பதற்கான என் அடையாளம் இது. சூழ்நிலையால் அல்ல, ஆனால் உங்கள் அடையாளத்தால் கட்டுப்படுத்தப்படுகிறீர்கள். நீங்கள் சுவைக்கும் இந்த விழிப்புணர்வை பலர் உணர்ந்துள்ளனர். புத்துயிர் பெற்ற இதயங்களின் மீண்டும் செயல்படுத்தப்பட்ட விதிகளின் இந்த இயக்கம் ஒரு சமர்ப்பிக்கப்பட்ட ஆன்மாவாக பரவுகிறது. நீங்கள் ஒரு புனிதமான எஞ்சிய பகுதியாக இருக்கிறீர்கள். சோர்வுற்ற உலகிற்கு நம்பிக்கையை வெளியிட அழைக்கப்பட்டீர்கள். உங்கள் மனித பலத்தால் மட்டுமல்லாமல் உங்களுக்காக எனது ஆர்வத்தின் நெருப்பால் தூண்டப்பட்டு எழுங்கள்.
நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள், சுமக்கப்படுகிறீர்கள் மற்றும் அதிகாரம் அளிக்கப்படுகிறீர்கள் என்பதை அறிந்து ஒவ்வொரு சிறிய அடியையும் எடுங்கள். நீங்கள் கிட்டத்தட்ட கைவிட்ட கனவுகள், அவற்றை மீண்டும் எடுங்கள். நீங்கள் ஒரு முறை படுக்கும் முன் கிசுகிசுத்த பிரார்த்தனைகள், அவற்றை துணிச்சலுடன் ஜெபியுங்கள். உங்கள் எதிர்பார்ப்பில் நான் குடியிருக்கிறேன். மேலும் உங்கள் விசுவாசத்தை நீங்கள் நீட்டும்போது சாத்தியமற்றது உங்கள் பாரம்பரியமாக மாறும். உங்கள் வாழ்க்கை உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஒரு அடையாளமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. எனது கிருபை உங்கள் கீதமாக இருக்கட்டும். எனது விசுவாசம் உங்கள் கொடியாக இருக்கட்டும். சத்தம் நிறைந்த உலகில் உங்கள் அமைதியை கண்டுபிடிப்பது ஒரு புரட்சிகரமான செயலாகும். உங்களை சுற்றியுள்ள சலசலப்பில் நான் நெருங்கி வந்து சந்தேகம் ஒரு முறை தங்கியிருந்த இடத்தில் நம்பிக்கையை பேசுகிறேன். என் அமைதியான பலத்தால் உங்களை நிலைநிறுத்துகிறேன். விடியல் மெதுவாக நிழல்களை விலக்குவது போல என் அருகாமை பயத்தை கரைக்கிறது. நீங்கள் காணப்படாதவர் அல்லது கேட்கப்படாதவர் என்று உணர்ந்தால் உங்கள் ஒவ்வொரு பெருமூச்சும் எனக்கு விலைமதிப்பற்றது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செயல்பட வேண்டியதில்லை. உங்கள் நேர்மையான இதயத்துடன் வாருங்கள். நான் கவனத்துடன் இருப்பதை காண்பீர்கள். எல்லாவற்றையும் உங்கள் சொந்த விருப்பத்தால் மட்டும் ஒன்றாக பிடித்து வைக்க வேண்டும் என்ற அழுத்தத்தை விட்டுவிடுங்கள். உங்கள் ஆன்மா சரணடைதலின் நிவாரணத்தை பயிற்சி செய்யட்டும்.
உங்களுக்குள் நான் மெதுவாக புதுமையை உருவாக்குகிறேன். வளர்ச்சி கண்ணுக்கு தெரியாததாக தோன்றினாலும் கூட. ஒவ்வொரு சிறிய கருணைச் செயலும், பீதியிலிருந்து விலகி நன்றியை நோக்கித் திரும்பும் ஒவ்வொரு தேர்வும் நான் வளர்க்கும் ஒரு விதை. உங்கள் முன்னேற்றம் கிட்டத்தட்ட உணர முடியாததாக தோன்றும்போது எனது காலக்கெடு அவசரப்படுவதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மிக முக்கியமானது என்னவென்றால், நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் உண்மையான சுயத்தைக் கொண்டு என்னிடம் தொடர்ந்து வர நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வித்தியாசமாக இருக்க விரும்பும் துண்டுகள் உட்பட உங்களுக்குள் நான் எல்லாவற்றையும் புதிதாக்குகிறேன். இந்த மெதுவான மாற்றத்தில் என் நோக்கம் ஒருபோதும் பொறுமையிழக்கவில்லை. உங்கள் மெதுவான காலை நேரங்களுக்கோ அல்லது உங்கள் தயக்கங்களுக்கோ என் அன்பு குறைவதில்லை. உங்கள் பிரார்த்தனைகள் சிறியதாக இருந்தாலும் அல்லது உங்கள் நம்பிக்கைகள் உடையக்கூடியதாக இருந்தாலும் நான் உங்களை நிலையாக பிடித்துக் கொள்கிறேன். உலகம் ஒரு நிலையான பந்தயத்தை, எப்போதும் அடைவது, எப்போதும் சாதிப்பது ஆகியவற்றை ஊக்குவிக்கலாம். ஆனால் நான் ஒரு வித்தியாசமான வகையான சுதந்திரத்தை கற்பிக்கிறேன். நம்பிக்கையில் வேரூன்றிய ஓய்வு. வெறுமனே இருப்பது போதும். உங்கள் நாளிற்குள் என் குரலின் சத்தத்தை நீங்கள் அடையாளம் காணும் அளவுக்கு நிற்பது போதும். நீங்கள் என்னை விரும்புவதால் மட்டுமே நீங்கள் நெருங்கி வரும் தருணங்களில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியதால் அல்ல. நான் உங்களை நிலைநிறுத்துகிறேன்.
நீங்கள் எவ்வளவு முறை சறுக்கினாலும் எனது பிரசன்னம் வெளியேறாது. நான் நெருங்கி வருகிறேன். உங்கள் மீது என் அன்பு எந்த எல்லையையும் கொண்டிருக்கவில்லை. உங்களுக்கான என் நோக்கம் எந்த வரம்பையும் அறிந்திருக்கவில்லை. நீங்கள் எடுத்த ஒவ்வொரு அடியையும் பின்னோக்கி பார்த்து அந்த பயணத்தில் என் கைரேகைகளை பாருங்கள். உங்கள் முதல் மூச்சிலிருந்து உங்கள் கடைசி இதய துடிப்பு வரை நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். எதிர்காலம் என் நன்மையால் நிரம்பி வழிகிறது. உங்களைக் கடந்து நான் எல்லாவற்றையும் புதிதாக்குவதை பாருங்கள். நீங்கள் இந்த நொடியை விட்டு வெளியேறும் முன் ஆழமாக உங்களை அடைந்த உண்மையை எனக்குச் சொல்லுங்கள். அதை கீழே எழுதுங்கள். செயல்திறனுக்காக அல்ல, நினைவூட்டலுக்காக. நீங்கள் அந்த வார்த்தைகளை மீண்டும் பார்க்கும்போது அவை உங்களை நங்கூரமிடும்.
உங்கள் தனித்துவமான குரல் கேட்கப்பட வேண்டும். நீங்கள் கடந்து வந்த பாதைகள், உங்கள் போராட்டங்கள் மற்றும் உங்கள் வெற்றிகளின் ஒவ்வொரு வடுவும் மற்றவர்களுக்கு ஒரு பிரகாசமான சாட்சியமாக மாறும். நீங்கள் உடைந்தவராக அல்லது குறைபாடுள்ளவராக உணரும்போது, அதுதான் என் சக்தி உங்கள் வழியாக பாய்வதற்கான சிறந்த தருணம். நீங்கள் சொல்வதை கேட்க நான் இங்கே இருக்கிறேன். உங்கள் கதை வெறுமனே உங்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. இது மீட்பின் ஒரு பெரிய நாடகத்தின் ஒரு பகுதி. மேலும் உங்கள் பங்களிப்பு இன்றியமையாதது. உங்களை பற்றிய எந்த ஒரு விஷயத்தையும் நான் வருந்துவதில்லை. இன்று அந்த தனித்துவமான அழைப்பிற்கு பதிலளிக்கவும். உங்கள் மனதில் ஆழமாக புதைக்கப்பட்ட அந்த கனவுகளை பற்றி நான் பேசுகிறேன். பயத்தின் குரல்களால் நீங்கள் அமைதியாக்க அனுமதித்த கனவுகள். நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்பதை நான் அறிகிறேன். ஏனென்றால் கடந்த தோல்விகளின் நினைவுகள் கனமாக தொங்குகின்றன. ஆனால் என் பிரசன்னம் அந்த பயத்தை போக்கட்டும். ஒரு குழந்தையைப் போல உங்கள் கனவுகளை மீண்டும் எடுத்து அவற்றை என் கைகளில் வைத்து சாத்தியமற்றது உங்கள் வசம் இருப்பதை பாருங்கள். நான் உங்கள் நம்பிக்கையை வாழ வைக்கிறேன். நீங்கள் எதிர்பார்ப்போடு நீட்டும்போது நீங்கள் முன்பு அடைய முடியாததாக தோன்றியதை இப்போது நீங்கள் தொடுவீர்கள். எந்த தடையும் அல்லது எதிரியின் சதித்திட்டமும் எனது வாக்குறுதியை முறியடிக்க முடியாது. நன்றி என்பது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய அமைதிக்கு மிக விரைவான பாதையாகும். உங்களுக்கு என்ன இல்லை என்பதில் கவனத்தை செலுத்துவதற்கு பதிலாக, நான் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த சிறிய பரிசுகளில் உங்கள் கவனத்தை திருப்புங்கள். ஒரு கணம் நிறுத்தி, உங்கள் நுரையீரல்களை நிரம்பும் காற்றுக்கு, உங்கள் தலையை வைக்க ஒரு கூரைக்கு, உங்களில் இன்னும் போராடும் ஆவிக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நன்றியுணர்வு ஒரு காந்த சக்தி. இது இன்னும் அதிக நன்மையை உங்கள் பாதையில் ஈர்க்கிறது. நீங்கள் நன்றியுடன் இருக்கும்போது உங்கள் கண்களிலிருந்து பயத்தின் திரையை நீக்குகிறீர்கள். மேலும் என் நல்லொழுக்கத்தின் வரம்பற்ற ஓட்டத்தை பார்க்கத் தொடங்குகிறீர்கள். இது ஒரு உணர்வு மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக ஆயுதம்.
நீங்கள் நாளை பற்றி கவலைப்படும்போது, நீங்கள் இன்று எனது பிரசன்னத்திலிருந்து உங்களை துண்டிக்கிறீர்கள்.
எதிர்காலம் அச்சுறுத்தல் அல்ல, ஏனென்றால் நான் உங்களுக்கு முன்னால் அங்கே இருக்கிறேன். உங்கள் வருகைக்காக பாதையை தயார் செய்கிறேன். பயம் என்பது உங்களை முடக்கும் ஒரு பொய். நம்பிக்கை என்பது நான் உங்களில் வைத்திருக்கும் உண்மையின் செயலிலுள்ள வடிவம். உங்கள் கடந்த காலத்தின் தோல்விகளை நீங்கள் சுமந்து வரும்போது, நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்திற்கான உங்கள் திறனை தடுத்து நிறுத்துகிறீர்கள். நீங்கள் நம்பிக்கையுடன் முன்னோக்கி பார்க்கும்போது, நீங்கள் எதிர்காலத்தை அல்ல, ஆனால் நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தால் கட்டப்பட்ட ஒரு பாதையை உருவாக்குகிறீர்கள். நான் உங்களுக்காக சேமித்து வைத்திருப்பதை நீங்கள் கண்டால், நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட மாட்டீர்கள். ஒருபோதும் மறக்காதீர்கள். என் பிரியமானவரே, நீங்கள் இன்னும் விரிந்து கொண்டிருக்கும் என் தலைசிறந்த படைப்பு. நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள், தூய்மைப்படுத்தப்பட்டீர்கள் மற்றும் ஆணையிடப்பட்டீர்கள். உங்களில் என் ஆவி உயிர்ப்புடன் இருக்கிறது. குழப்பம் இருந்த இடத்தில் தைரியத்தையும் விவேகத்தையும் வெளியிடுகிறது. நான் பேசும் ஒவ்வொரு வாக்குறுதியும் உயிர்த்தெழுதல் சக்தியுடன் உயிர்ப்புடன் உள்ளது. எதிரி தீங்கிற்காக வடிவமைத்ததை ஒரு சாட்சியமாக மாற்றுகிறது. சங்கிலிகள் விழுவதையும் பழைய சுமைகள் பாட்டாக உருகுவதையும் உணருங்கள். இந்த புனிதமான இடத்தில் நாம் நெருங்கும்போது கூட உங்கள் மார்பில் உள்ள அரவணைப்பை உணருங்கள். ஆழமாக சுவாசியாவும். சமாதானம். நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் மறக்கப்படவில்லை. நீங்கள் பொக்கிஷமாக வைக்கப்பட்டுள்ளீர்கள், முத்திரையிடப்பட்டுள்ளீர்கள் மற்றும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளீர்கள். இந்த கணம் ஒரு முடிவல்ல, ஆனால் உங்களின் அசைக்க முடியாத நோக்கத்திற்கான ஒரு தொடக்க அறிவிப்பு. உங்கள் பயணத்தில் என் கைரேகைகளை பாருங்கள். உங்களில் முதலாவதாக நான், உங்களில் கடைசியாகவும் நானே இருப்பேன். உங்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உங்கள் மூலமாக நான் எல்லாவற்றையும் புதிதாக்குவதை பாருங்கள். மேலும் இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்திருப்பதால் உங்கள் தைரியம் எண்ணற்ற வாழ்க்கையை தொடும். நீங்கள் சாபித்த மண்ணில் ஆசிர்வாதத்தை பேசுங்கள். புதிய வாழ்க்கை வெளிப்படுவதை கவனியுங்கள். நான் மீட்பின் கதையில் உங்கள் பெயரை மீண்டும் எழுதுகிறேன். நீங்கள் சோர்வடையவில்லை. நீங்கள் செழிப்பீர்கள். நீங்கள் யார், நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதை வரையறுக்க சூழ்நிலைகளை அனுமதிக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை என் அன்பின் ஒரு சான்று.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.